நான் ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் ஒரு ஊட்டச்சத்து நிபுணராக சில மேடைகளில் பேசியிருக்கேன் ஆனால் இதுதான் என் முதல் அரசியல் மேடை நான் தந்தை பெரியாரின் வரலாறும் திமுகவின் வரலாறும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் வரலாறும் பேரறிஞர் அண்ணாவின் வரலாறும் என்னோடய கல்லூரி நாட்களில் படிச்சிருக்கேன் அதனால் இன்றைக்கி வரலாறை எழுதி வச்சு படிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன் ஆனால் என்னமோ தெரியல இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு அந்நியமாக தோணலை அதனால் என் மனசிலிருந்து பேசணும்னு நினைக்கிறேன் எதுவுமே நான் எழுதிட்டு வரல பிள்ளைகள் இருந்தால் மன்னிக்கவும் அண்ட் எனக்கு உடம்பு சரியில்லை இது என்னோடய வாய்ஸ் கிடையாது எல்லோரும் ஓடிடாதீங்க வாய்ஸ் இதை விட கொஞ்சம் நல்லாயிருக்கும் நான் கல்லூரியில் இருந்தப்போ அந்த வகுப்பு ஆசிரியர் எல்லார்கிட்டேயும் நீங்கள் யாருடைய ரசிகை அப்படின்னு கேட்டாங்க சில பேர் வந்து நான் மைக்கேல் ஜாக்சன் ரசிகை அப்படின்னாங்க சில பேர் நான் ஆமிர்கான் ரசிகை அப்படின்னாங்க நான் வந்து நான் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயாவின் ரசிகைன்னு பெருமையாக சொன்னேன் இன்றைக்கி ஒரு பெண்ணா இங்க நின்று பேசுகிறேன்னா அந்த தைரியம் எனக்கு வந்ததற்கு காரணம் தான் அப்பா காசுல வாழக்கூடாது சுயமா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற தைரியம் வந்ததற்கு காரணம் தான் சங்கிலியை உடைச்சிட்டு கனவுகள் பின்னாடி ஓடணும் அப்படிங்கிற தைரியம் வந்ததற்கு காரணம் தான் அதனால எனக்கு திமுக மேலே இருக்கிற மரியாதை பற்றியும் கலைஞர் ஐயா மேலே இருக்கிற மரியாதை பற்றியும் கழகத் தலைவர் திராவிட நாயகன் அவர் மேலே இருக்கிற மரியாதை பற்றியும் எங்கள் மாவீரன் எவராலும் வீழ்த்த முடியாத மாவீரன் பாபு ஐயா மேலே எனக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதை பற்றியும் என் இருந்து பேசணும்னு நினச்சேன் திமுகவின் வரலாறு எல்லாரும் படிக்கணுங்க ஏன்னா திமுக வரலாறு படித்தாதான் நமக்கு வெற்றினா என்ன தோல்வினா என்ன தியாகம்னா என்ன மனித நேயம்னா என்ன வாழ்க்கைனா என்னன்னு புரியும் எனக்கு என்னை பற்றி ஒரு புரிதல் வந்ததற்கு திமுகவின் வரலாறு தான் காரணம் என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ரூம்லலாம் அப்போ நாங்கள் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸில் வந்து மைக்கேல் ஜாக்சன் போஸ்டர் இருக்கும் ஷாருக் கான் இருக்கும் என்னோடய ரூமுக்கு வந்தீங்கன்னா தந்தை பெரியார் போஸ்டர் இருக்கும் எங்கள் அப்பா போஸ்டர் இருக்கும் கலைஞர் ஐயாவோட இருக்கும் கழக தலைவரோட போஸ்டர் இருக்கும் நான் எல்லாம் படித்து முடிச்சுட்டு பிரசாந்த் ஹாஸ்பிட்டலில் ஊட்டச்சத்து நிபுணராக வேலைக்கு சேர்ந்தேன் கை நிறையா சம்பாதிச்சுட்டு இருந்தேன் ஆனால் என்னமோ தெரியலைங்க ஒரு மன நிறைவில் ஒரு தேடல் இருந்துகிட்டே இருந்தது மக்கள் பணி செய்யணும் அப்படிங்கிற ஒரு தேடல் இருந்துட்டே இருந்தது அப்போதான் சரி ஒரு சின்னதாக ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் எங்கள் அம்மா பேர் மகேஸ்வரி நாங்கள் மகின்னு கூப்பிடுவோம் மகிழ்மதி இயக்கம் அப்படின்னு சின்னதாக ஒரு தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கலாம் அந்த தொண்டு நிறுவனம் மூலமாக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்களுக்கு இலவசமாக ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை ஒன்று வந்துச்சு அந்த தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கழக தலைவரை ஒரு தடவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது உடனே என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னப்போ அவள் ஆமாம்மா சிஎம் பார்த்துட்டு அப்படின்னா அப்போ நம்ம ஆளுங்கச்சி கிடையாது நான் உடனே சொன்னேன் நான் சிஎம் பார்க்கணும்னு சொல்லியே தலைவரை பார்க்கணும்னு தானே சொன்னேன் என் தலைவர் வந்து சிஎம் கிடையாது என் தலைவர் நேற்று இன்று நாளை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நம்ம கழக தலைவர் தான் என் தலைவர் உடனே நான் செல்வி அம்மா ஃபோன் பண்ணேன் அவங்க தான் எனக்கு தலைவரை பார்க்குறக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தாங்க போய் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசினேன் அந்த கொஞ்சம் நேரத்தில் எனக்கு அவ்வளோ மோட்டிவேட்டிங்காக அவ்வளோ என்கரேஜிங்காக பேசினார் எனக்கு மட்டும் இல்லைங்க கெரியரில் ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணுக்கும் தாயுள்ளம் கொண்டவராக ஒரு தகப்பனாக தலைவர் எப்போதுமே இருந்திருக்கிறார் இப்போ சமீபத்தில் கூட வாடகை ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்த பெண்களுக்கெல்லாம் சொந்த ஆட்டோ வாங்கி கொடுத்துருக்கிறார் தலைவரோட புதுமைப்பெண் திட்டம் மகளிருக்கு பல திட்டங்கள் தலைவர் இஸ் அ ட்ரூ ஃபெமினிஸ்ட் தலைவர் பதவி ஏற்ற அந்த தருணம் ரொம்ப சவாலான தருணம் கொரோனா வந்து அப்போது உச்சியில் இருந்துச்சு நான் உயிரோடு இருப்பேனா நீங்கள் உயிரோடு இருப்பீங்களா யாருக்குமே தெரியல அந்த டைமில் தான் தலைவர் சிஎம் ஆகி கொரோனாவை கண்ட்ரோல் பண்ணார் பாஜக தலைவர் என்ன பண்ணிகிட்டு இருந்தாருங்க வாங்க எல்லாரும் ஜாலியாக பால்கனியில் நின்று விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னாரு விளக்கு பிடிக்கிறதுக்கு இது வாங்க நேரம் நம்மளாம் செத்துட்டு இருக்கோம் விளக்கு பிடிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க பாஜக தலைவர் அப்புறம் என்ன சொன்னார் வாங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டமாக ரத யாத்திரை போகலாம் கூட்டம் கூட்டமாக ரத யாத்திரை போய் எல்லாரும் செத்தாலும் பரவாயில்ல அவருக்கு வந்து அவரோட ரிலிஜனை வளர்க்கணும் இதுதான் முக்கியமாக இருந்தது எல்லா ரிலிஜனுக்கும் மரியாதை தர ஒரே தலைவர் கழக தலைவர் தான் விவசாயிகளுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் மீனவர்களுக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் ஆரோக்கியத்துக்கு மரியாதை தர ஒரே தலைவர் நம் கழக தலைவர் திராவிட மாடல் ஆட்சிதான் தமிழ்நாட்டை காக்கும் திராவிட மாடல் ஆட்சிதான் பெண்களை காக்கும் திராவிட மாடல் ஆட்சிதான் இந்த நாட்டை காக்கும் அடுத்து மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் எங்கள் மாவீரர் பாபு ஐயா அவர்கள் ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து பாபு ஐயா அவர்கள் ஒரு மனித நேயவாதி மிகவும் எளிமையான மனிதர் உழைக்கும் கரங்கள் கொண்ட ஒரு அற்புதமான மனிதர் எனக்கு அவரோட பேச்சு கேட்குறக்கு ரொம்ப பிடிக்கும் டிவி போட்டு அவர் பேச ஆரம்பிச்சோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் கைதட்டிகிட்டே இருப்பேன் அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்கும் எங்கள் அப்பா பற்றி கவலைப்படுற மாதிரி இவர் எப்போ சாப்பிடுவாரு எப்போ தூங்குவார் ஓடிட்டே இருக்காரே அப்படின்னு நினைப்பேன் அந்த அளவுக்கு ஒரு கடுமையான உழைப்பாளி பாபு ஐயா ஐ எம் ட்ரூலி ப்ரவுட் அண்ட் honored டு டாக் அபவுட் அவர் ஆனரபிள் டெப்யூட்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் சார் உதயநிதி ஸ்டாலின் சார் வந்து ஏசி கரோமன்ல உட்காந்துட்டு சுகஸ் விமானத்துல friend கூட friend கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது he is a hard working hero who believes in the principles of duty dignity and discipline மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் நமக்காக இறங்கி வேலை செய்வார் பாஜக இருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன் அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் டெபாசிட் போயிருங்க உதயநிதி ஸ்டாலின் சார் இஸ் அன் அன்பீட்டபிள் ஹீரோ மரியாதைக்குரிய மேயர் திருமதி பிரியாராஜன் அவர்கள் மேயராக இருக்கிற ஒரு ஊர்ல நான் வாழ்றேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா ரொம்ப பாதுகாப்பா இருக்கு ஹார்ட் ஒர்க் மேம் முனைவர் திரு பர்வீன் சுல்தானா அவர்கள் வராங்கன்னு சொன்னோன்னா நான் ஓடிடலான்னு நினச்சேன் எனக்கு ஐ திங்க் அதனால தான் காய்ச்சலே வந்துருச்சுன்னு நினைக்கிறேங்க பயத்தில் அவங்களோட பேச்சு கேட்கறது வந்து எனக்கு ஒரு அஞ்சு ஃபில்டர் காஃபி குடித்த மாதிரி தேங்க்யூ ஃபார் தி எனர்ஜி மேம் மரியாதைக்குரிய நித்யஸ்ரீ மேடமோட குரலுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே அடிமை ஐ ஆல்வேஸ் பீன் அ ஃபேன் கேர்ள் குமரி மேமோட பேருக்கு பக்கத்தில் என்னோட பேர் இருக்கிறது வந்து அப்பாவுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நாங்கள் ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம் ஒரு வெற்றி வாகை சூடின மாதிரி இருந்துச்சு தேங்க்யூ மரியாதைக்குரிய குமரி மேம் மரியாதைக்குரிய அமுதா மேம் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க அவங்க ஆளுமையை பார்க்கறக்கு வந்து எனக்கு அவ்வளோ வியப்பாக இருந்தது வாட்டர் லேடி இந்த ஃபங்க்ஷன் நல்லா நடக்கிறதுக்கு வந்து அமுதா மேம் தான் காரணம் ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன் இப்போ எல்லாரும் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பிடிச்சிட்டாங்க ஒரு ஃபேஷனபிள் ஸ்டேட்மெண்ட் efficient. எதுக்குங்க மாற்றம் வேணும் எம்ப்ளாய்மெண்டில் தமிழ்நாடு நம்பர் ஒன் எஜுகேஷன்ல தமிழ்நாடு நம்பர் ஒன் பொருளாதார ரீதியாக தமிழ்நாடு நம்பர் ஒன் மாற்றம் வேண்டாம் தலைவரோட கவர்மெண்ட் இஸ் definitely don't want change இது திராவிட மண் வெற்றி நமக்கே புரட்சி தமிழன் என்னுயிர் தோழன் சத்யராஜ அவர்களின் மகளாகவும் ஒரு தமிழ் மகளாகவும் தமிழ்நாட்டின் நலன் காக்க உழைப்பேன் நன்றி வணக்கம்